Hello friends, welcome to all. என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டியும் பேரனும் செய்யும் நகைச்சுவை காட்சிகள், அதை பற்றின ஒரு சின்ன வீடியோஸ் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவ்வா, தொடப்பத்துக்கு கணக்கு தெரியுமாவா?
என்னையா? தொடப்பத்துக்கு எப்படியா கணக்கு தெரியும்?
அப்புறம் எப்படி அது பெருக்குது கூட்டுது?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
அவ்வா, நாய் வாங்கலாமாவா?
என்னையா? நாயா? அதான் நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்களே.
எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ.
ஐயா ரோஹித்து, அவ வெளியில போறேன், இந்த புடவையில அவ ஒரு போட்டோ எடுயா.
என்னவா?
ஆமாய்யா.
அவ்வளவுதானவா? இங்கே நில்லுங்க, இப்பவே எடுக்கிறேன். அவ்வா போனை பாருங்க. ஐயோ அவ்வா,
சாப்பிட்டியா?
சாப்பிட்டவா? ஒரு நிமிஷம் கை காமிங்கவா. அவ்வா, உன் கை பார்க்கவே நல்லா இருக்குவா, அழகா இருக்குவா. ஆனா யாவா இந்த கையில செய்யற சாப்பாடு மட்டும் நல்லாவே இல்ல. மேடம்,
ஆ சொல்லுப்பா.
வீடு வாடகைக்கு வேணும் மேடம்.
ஃபேமிலியா பேச்சுலர் ஐயா?
Bachelor madam.
பேச்சுலருக்கு வீடு இல்லையா?
அப்பனா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மேடம்?
இந்த ஸ்வீட் நல்லா இருக்குயா, சாயந்தரம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, நாலு பேர் சாப்பிட்டுருக்கோம்.
அவ்வா, உங்களுக்கு எந்த பண்டிகை ரொம்ப பிடிக்கும்?
என்னடா?
பொங்கலா, தீபாவளியா, சரஸ்வதி பூஜையா?
எனக்கு தீபாவளி தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா சாதனா, அவ்வாக்கு பத்த வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்.
ஏ ரோஹித்து, என்ன முன்னாடி எல்லாம் அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போவே, இப்ப என்ன போகவே மாட்டேங்கிற?
என்னவா நீங்க தான் காசே தர மாட்டிருக்கீங்களேவா?
என்ன எப்படி சொல்லிட்டேன்? உனக்கு இல்லாத காசாயா? ஜாலி எந்த வயசுல என்ஜாய் பண்ணாம அவ்வ ரெண்டாயிரம் ரூபாய் உனக்கு தரையா.
ரொம்ப தேங்க்ஸ்வா, ரொம்ப தேங்க்ஸ்வா.
இந்தாயா, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாயா.
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. அவ ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா. அதானே பார்த்தேன், எல்லாம் கனவு. அவ்வா, என்னவா ஐஸ் கட்டி வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கீங்க?
இதுல தண்ணி ஒழுகிட்டே இருக்கியா? ஓட்டை எங்க இருக்குன்னு பார்த்தா அடைக்கலான்னு பாக்குறா, ஓட்டையை காணையா. நீ கொஞ்சம் பார்த்து சொல்லியா ஓட்டை எங்க இருக்குன்னு.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். This video sponsor by Buymote online shopping app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மளிகை பொருட்களும் இங்கே கிடைக்கும். மற்ற ஆன்லைன் தளங்களை விட இங்கே உங்களுக்கு ஒன் டு ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர்லேயும் போயிட்டு பைமோட்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வரும், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.